அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான கணித பயிற்சி புத்தகத்தில் உள்ள thoguthari mathipidu தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. நான்கு சமபக்கங்களை கொண்ட வடிவம் இந்த இ ஆப்ஷன். படம் காட்டும் பின்னங்களை கண்டறிந்து கூட்டுக இ ஆப்ஷன். இரநூறு மில்லிலிட்டர் பெருக்கல் ஐந்து சமம் ஆயிரம் மில்லிலிட்டர். இதன் சுற்றளவு ரெண்டு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு பத்து சென்டிமீட்டர். சரியா தவறான்னு கேட்டால் இது தவறு. அடுத்தது நாலு கூட்டல் எட்டு தோராயம் பத்து. எப்படின்னா எட்டை நாலையும் கூட்டினா பன்னெண்டு வரும். இது வந்து உண்மை மதிப்பு. ஆனால் தோராயம் பார்த்தீங்கன்னா பத்து தான் வரும். அதனால் இது சரி. அடுத்தது ஐநூறு மில்லி லிட்டர் கூட்டல் ஐநூறு மில்லி லிட்டர் ஆயிரம் மில்லி லிட்டர். பொருந்தாதை வட்டமிடுக, இந்த மூணாவது உள்ளது. அடுத்தது ஒரு குடையின் விலை நூறு எனில் மூன்று குடையின் விலை எவ்வளவு? அப்போ மூணு பெருக்கல் நூறு முந்நூறு. அடுத்து ஒன்பதாவதுல பாருங்க, பந்துகளின் எண்ணிக்கை பதினெட்டு, தோராய மதிப்பு வந்து இருபது. சரியான இணையை தேர்ந்தெடு, ஜே ஈக்குவல் டு பத்து. பின்னொரு வினாக்களுக்கு விடையளி. இதில் பார்த்தீங்கன்னா சுற்றளவு குறிப்பது எது? எட்டு சென்டிமீட்டர் கூட்டல் ஆறு சென்டிமீட்டர் கூட்டல் எட்டு சென்டிமீட்டர் கூட்டல் ஆறு சென்டிமீட்டர். அடுத்தது நாற்பத்தி மூணு கழித்தல் இருபத்தி ஒம்பது, இதை கழிக்கும் போது ஆன்சர் பதினாலு வருது. இதோட தோராய மதிப்பு பார்த்தீங்கன்னா பத்து. அடுத்தது படத்திற்கான சமமான பின்னத்தை தேர்ந்தெடு, இந்த ஆ ஆப்ஷன். அடுத்தது அருண் வந்து ரெண்டு இட்லியும் ரெண்டு தோசையும் சாப்பிட்றாங்க. அவன் செலுத்த வேண்டிய மொத்த தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. அடுத்தது ஐந்தாவது சுற்றளவு கேட்டிருக்காங்க பதினாலு சென்டிமீட்டர். அடுத்து ஆறாவது சரியா தவறான்னு வைக்கும்போது இது தவறு. ஏழாவது இது வந்து சரி. எட்டாவது பொருந்தாதை வட்டமிடுக, என் சமம் பதினைந்து. அடுத்தது ஆகிய பின்னங்களுக்கு படம் இருந்து வண்ணம் தீட்டணும். அப்போ ரெண்டு பை ஆறுனா நீங்கள் ஒரு ஷேப் வரைஞ்சு அதை ஆறு பாகமாக பிரித்து ரெண்டுக்கு மட்டும் ஷேட் பண்ணால் ரெண்டு பை ஆறு. இதே மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு எட்டு பாகங்களாக பிரித்து அதில் மூணு பாகத்தை நீங்கள் ஷேட் பண்ணிங்கன்னா இது மூணு பை எட்டு. ராஜா திங்கட்கிழமை ரெண்டு லிட்டர் ஏழ்நூறு மில்லி லிட்டர் பாலும் செவ்வாய்க்கிழமை ரெண்டு லிட்டர் இரநூத்தம்பது மில்லி லிட்டர் பாலும் வாங்கினால் அவர் வாங்கிய மொத்த பாலின் அளவு என்ன? திங்கட்கிழமை வாங்கிய பாலின் அளவு ரெண்டு லிட்டர் எழுநூறு மில்லி லிட்டர், செவ்வாய்க்கிழமை வாங்கிய பாலின் அளவு ரெண்டு லிட்டர் இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர். எல்லாத்தையும் கூட்டும்போது நமக்கு நாலு லிட்டர் தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி லிட்டர். அடுத்தது பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. இதில் பார்த்தீங்கன்னா கவின் ஒரு பேட் மற்றும் ஒரு பால் வாங்கினால் கடைக்காரரிடம் ரூபாய் ஐநூறு கொடுத்தான். கவின் பெற்ற மீதி தொகை ரூபாய் இரநூறு. ரெண்டு லிட்டர் அளவுடைய குடுவையை நிரப்ப தேவையான இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் குவளைகளின் எண்ணிக்கை எட்டு. அடுத்தது மூன்றாவது பாருங்க, இது வந்து தவறு. நான்காவது சரி. பொருந்தாதை வட்டமிடுக, இந்த ரெண்டாவது படம். அடுத்தது ஆறாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னின் பரப்பு ஒரு சதுர மீட்டர்னா இந்த வடிவத்தோட பரப்பு கேட்டிருக்காங்க எட்டு சதுர சென்டிமீட்டர். அடுத்தது ஒரு பீப்பாயில் பதினாலு லிட்டர் நீர் உள்ளது. இது ஒரு தொட்டியின் ஒன்று பை நான்கு, அதாவது கால் பங்கை மட்டுமே நிரப்பும் எனில் தொட்டியின் கொள்ளளவு கேட்டிருக்காங்க. ஒரு பீப்பாயில் உள்ள நீரின் அளவு பதினாலு லிட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா பதினாலு லிட்டர் அப்படிங்கும்போது இது தொட்டியோட கால் பாகத்தை மட்டும் தான் நமக்கு என்ன பண்ணுது, நிரப்புது. அப்போ நமக்கு மொத்தம் நாலு பாகங்கள் பிரிஞ்சு வரும். அப்போ பதினாறு பெருக்கல் நாலு அறுபத்தி நாலு லிட்டர்.
அடுத்தது பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. இது ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வந்து ஒன்று வாங்கினா நூற்றி அறுபது ரூபா, அதாவது ஒரு சாரி ஆப்பிள் வந்து ஒரு கிலோ வாங்கினா நூற்றி அறுபது ரூபா. பப்பாளி ரெண்டு ஐம்பது ரூபாய், ஏன்னா ஒன்று வந்து இருபத்தஞ்சு ரூபா. தர்பூசணி பார்த்தீங்கன்னா மூணு தொண்ணூறு ரூபாய், ஏன்னா ஒரு தர்பூசணி முப்பது ரூபா. திராட்சை அரை கிலோ அறுபது ரூபாய், ஏன்னா ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபா. கொய்யா அரை கிலோ இருபது ரூபாய், ஏன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபா. இது எல்லாத்தையும் கூட்டினா முந்நூற்றி எண்பது ரூபா வருது. கடைக்காரன் கொடுத்த பணம் பார்த்தீங்கன்னா அவன் ஐநூறுரூபா கொடுத்துருக்கான். ஐநூறுலேருந்து முந்நூற்றி எண்பதை கழிச்சா நூற்றி இருபது. அடுத்தது ஏழ்நூறுக்கு முழுமைப்படுத்தப்படக்கூடிய சிறிய எண்ணெய் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஒரு ஜாடியில் மூணு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் பால் இருக்கிறது எனில் எட்டு ஜாடிகள் நிரப்பணும் அப்படின்னா இருபத்தெட்டு லிட்டர். அடுத்து தொண்ணூற்றி ஏழு மைனஸ் எண்பத்தி நாலுங்கிறது பதிமூணு. இது வந்து என்னது நமக்கு உண்மை மதிப்பு. தோராயம் பார்த்தீங்கன்னா பத்து. அப்போ இங்கே உண்மை மதிப்பு தோராய மதிப்பை விட அதிகம். அடுத்தது ஜீரோ புள்ளி ஐந்தின் பின்னம் அஞ்சு பை பத்து. இந்த சமமான மதிப்புள்ள பணத்தால் பார்த்தீங்கன்னா சரியாக தான் இருக்குது. பொருந்தாதை வட்டமிடுக நாலு பெருக்கல் ரூபாய் எழுபது. அடுத்து பாருங்க, தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணை நம்ம ஒன்பதால் வகுக்க போகிறோம். விரிவாக்கம் செய்து வகுக்கணும். அப்போ என்ன வரும்னு பார்த்துக்கோங்க. தொள்ளாயிரம் கூட்டல் அறுபது கூட்டல் மூணு. தொள்ளாயிரம் போது நூறு பெருக்கல் ஒன்பது தொள்ளாயிரம். இந்த அறுபது அப்படியே இறக்கிடலாம். ரெண்டு சேர்த்தா அறுபத்தி மூணு. அப்போ வந்து இந்த அறுபது வராதனால ஒரு ஜீரோ ஆட் பண்ணியிருக்கோம். அறுபத்தி மூணுங்கும் போது ஏழு ஒம்பது அறுபத்தி மூணு. அப்போ ஈ வந்து நூற்றி ஏழு, மீதி வந்து ஜீரோ. அடுத்தது கொடுக்கப்பட்ட தசமங்களுக்கு படம் வரைந்து வண்ணம் தீட்டு. ஜீரோ புள்ளி அஞ்சுனா அஞ்சு பை பத்து, ஜீரோ புள்ளி ஏழுனா ஏழு பை பத்து. அப்போ நீங்கள் ஒரு கட்டம் போட்டு பத்து பாகங்களாக பிரித்து அதில் அஞ்சு பகுதி ஷேட் பண்ணணும். இதில் அதே மாதிரி பத்து பாகங்களாக பிரித்து ஏழு பகுதி நீங்கள் என்ன பண்ணணும், ஷேட் பண்ணணும். அடுத்தது ரெண்டு பை மூணுக்கு சமமான பின்னங்களை எழுதுக. நாலு பை ஆறு, எட்டு பை பன்னெண்டு, பதினாறு பை இருபத்தி நாலு. அடுத்தது ஒரு பெட்டியின் நீளம் ஏழு சென்டிமீட்டர், அகலம் ஆறு, உயரம் வந்து அஞ்சு அப்படிங்கும்போது கன அளவு கேட்டிருக்காங்க. கன அளவுக்கு வந்து நீளம் பெருக்கல் அகலம் பெருக்கல் உயரம். அப்போ மூணு நம்ம பெருக்கணும் அப்படின்னா இரநூத்தி பத்து கன சென்டிமீட்டர்.